ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய முப்பத்தி ஆறாவது வாரத்தில் குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உங்களோட பிரசவத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் நாலு வாரத்தில் உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. நீங்கள் என்னென்ன பழங்கள் என்னென்ன காய்கறிகள் சாப்பிட்டா அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றத பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதையும் பாருங்கள் நம்ம சேனலில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பத்தாறாவது வாரத்தில் உங்களுக்கு என்ன சிம்டம்ஸும் குழந்தை எப்படி வளர்ந்துருப்பாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு பிரசவ வலி எப்போ வேணாலும் வரலாம். எப்படி வரும், அது எப்படி அறிகுறிகள் காட்டும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். முப்பத்தாறாவது வாரத்தில் குழந்தையோட வளர்ச்சி முழுமையாக அடைஞ்சிருக்கும். இந்த முப்பத்தாறாவது வாரத்தில் குழந்தையோட எடை வந்து முப்பது கிராம் ஒரு நாளுக்கு அப்படின்ற விகிதத்தில் அதிகரிக்கும். குழந்தையோட தலை வந்து நீண்டு இருக்கும் இத்தனை நாளும். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தலையோட ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த வாரத்தில் குழந்தையோட அசைவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா குழந்தையோட வெயிட்டு அதிகரித்தும் அவங்களோட நீள அகலம் அதிகரிக்கிறதுனால கர்ப்பப்பையில் இடம் இல்லாமல் அசைவு வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். இத்தனை நாள் குழந்தையோட தலை வந்து கீழ்ப்புறமாக நோக்கி இல்லாமல் இருந்தாலும் கூட இந்த வாரத்தில் தலை வந்து கீழ்ப்புறமாக நோக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இடுப்பெலும்புல ஃபிக்ஸ் ஆனால் தான் நமக்கு நார்மல் டெலிவரி ஆகும். இந்த மாதிரி குழந்தை வந்து தலைகீழாக திரும்பாமல் இருந்துச்சுன்னா நமக்கு நார்மல் டெலிவரி ஆகாது. உங்களோட வெயிட் வந்து பதினொன்றுலேருந்து பன்னெண்டு கிலோ வெயிட் கூடியிருப்பீங்க. உங்களோட கை கால்களில் ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கு வீக்கம் ஏற்படலாம். அது மாதிரிக்கு உங்கள் சிறுநீரகத்தில் புரதம் வெளியேற வாய்ப்பு கூட இருக்குது. அதையும் செக் பண்ணுவாங்க. யூரின் இன்ஃபெக்ஷன் இருந்தாலுமே உங்களுக்கு யூரின் எரிச்சல் போனாலும் யூரின் வந்து முறை முறையாக போனாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரிக்கு இந்த டைமில் உயர் ரத்த அழுத்தம் வர வாய்ப்பு இருக்குது. எப்பயும் சொல்கிற மாதிரிக்கு சோர்வு இருக்கலாம். குழந்தை இடுப்பில் பகுதிக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா உங்களுக்கு நுரையீரலில் சுவாசிக்க ஈஸியாக இருக்கும். தூங்குவதில் சிரமம் ஏற்படும். குழந்தையோட வெயிட் அதிகரிக்கிறனால வயிறு பெருசாகும். வயிறு பெருசாகிறதுனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தூங்க முடியாது. அதனால் தூக்கமின்மை ஏற்படும். அது மணிக்கு பின் முதுகு வலி ஏற்படும். அது மணிக்கு மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல், வாயு இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்கனவே சொன்ன மணிக்கே இருக்கும். அது மணிக்கு மார்பகத்தில் கசிவு கூட ஏற்படலாம். இந்த டைமில் பொய்யான வலிகள் இதில் ஏற்படும். குழந்தையோட அசைவு வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் அசைவே இல்லாமல் இருந்தால் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி அசைவு இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ட்ரிங்க்ஸ் குடிச்சு பாருங்கள். அசைவு தெரிஞ்சால் நார்மல் தான். இந்த டைமில் நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய சிட்ரஸ் பழங்கள், ஸ்ட்ராபெர்ரி, ப்ரொக்கோலி, தக்காளி இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரித்து உங்கள் தசைகளை வலுப்படுத்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மூணு வேளை சாப்பிடாம ஆறு வேளையாக பிரித்து சாப்பிடும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், செரிமான பிரச்சனையும் இருக்காமல் இருக்கும். கீரை, வெந்தயக்கீரை இந்த மாதிரிக்கு அதிகமாக எடுத்துக்கோங்க. திராட்சை, அத்திப்பழம் அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்தம் ஊறும். அது மாதிரி ஆட்டோட ஈரல் எடுத்துக்கிற போது நமக்கு சீக்கிரமாகவே ஹீமோகுளோபின் அதிகம். சிலருக்கு அடுத்த வாரத்தில் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் டெலிவரி பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. சிலருக்கு நாற்பது வாரங்கள் முடிந்து தான் குழந்தை பிறக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் இந்த டைமில் குழந்தையோட வளர்ச்சி முழுமையாக அடைஞ்சிருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒரு அட்லீஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸாவது நீங்கள் வாக்கிங் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரிக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மற்றது எதையும் நினைக்காம ஹாப்பியாக இருங்க. ஹாப்பியாக இருந்தால் தான் குழந்தைக்குமே நல்லது. அது மாதிரி குழந்தையோட வெயிட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ப்ரோட்டீன் நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.